ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 பொருள் இல்லை 4 பொருள் யூஸ் பண்ணி நம்ம கை வந்து உடனே செவக்கிற அளவுக்கு செய்கிற ஒரு instantmaruthani எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. இது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரம் வந்து திரும்ப நம்ம வந்து சமையலுக்குலாம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேவைப்படாத ஏதாவது ஒரு மண் சட்டி, அப்படி இல்லைன்னா நெய், டால்டா, பால் பவுடர் டின்னுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து 2 டீஸ்பூன் சுகரும் 1 டீஸ்பூன் தேயிலையும் சேர்த்து கலந்து இந்த மாதிரி ரவுண்டாக போட்டு விட்டுருங்க. அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு குட்டி டம்ளரோ இல்லை கிண்ணமோ எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இந்த மாதிரி உள்ளே வச்சு செட் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த பாத்திரத்தோட வாய்ப்பகுதி வந்து ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்கள். கொஞ்சம் மீடியமான தீயே வச்சா போதும், உடனே வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் இருந்து உள்ளே இருந்து நல்ல புகையாக வரும். நமக்கு வந்து அந்த சுகர் வந்து கரிஞ்சு போகிற ஒரு ஸ்மெல் வந்து வரும். கொஞ்சம் ஒரு கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டம்ளரில் வந்து சீரக தண்ணி வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நல்ல குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தை பொறுத்தும் நமக்கு வந்து இது வந்து செவக்கிறது வந்து அதையும் டிபெண்ட் பண்ணி இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். நல்ல குங்குமம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் கலந்து இந்த மாதிரி கையில் வந்து காதில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பட்ஸோ இல்லைனா நீங்கள் கை கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 1 hour விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக செவந்திருக்கும். ஓகே, அவ்வளோதான். 90s கிட்ஸோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.